வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்?
பாரத ரத்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நேசிக்கின்ற, வாசிக்கின்ற, சுவாசிக்கின்ற விசுவாசிகளே, எம்ஜிஆர் தரிசனம் நேயர்களே, வணக்கம். நான் அரியலூர் சுகுமாரன்.
கேரள மாநிலம் ஆலப்புழா நகருக்கு சில கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற புறக்காடு என்ற கடற்கரை கிராமத்தில் 1964ஆம் ஆண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த படகோட்டி திரைப்படத்தின் பாடல் காட்சிகளும் சில காட்சிகளும் அங்கே படமாக்கப்பட்டன. அந்த திரைப்படத்தில் பங்கு பெற்ற உள்ளூரை சேர்ந்தவர்களுக்கு, குறிப்பாக திரைப்படத்தின் கதாநாயகி நடிகை சரோஜா தேவிக்கு டூப் நடிகையாக இருந்த திருமதி தங்கக்குட்டி அம்மா அவர்களையும் அதில் பங்கு பெற்றவர்களையும் சந்தித்து அவர்களுக்கு பொன்னாடை போற்றி நிதியுதவி வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். அந்த நிகழ்ச்சியின் தொகுப்பை எம்ஜிஆர் தரிசனம் பதிவு செய்வதில் பெருமை கொள்கிறது.
போட்டோஸ் நிற்கிறீங்க, போட்டோஸ் நிற்கிறீங்க, போட்டோஸ் அப்படியே ஓரமா. நான் போட்டோஸ் நிற்கிறேன், வாங்க. போட்டோஸ் நிற்கிறேன், வாங்க. Okay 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 sir, photos.
வணக்கம் சார். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
வாங்க சார், வாங்க வாங்க வாங்க. வாங்க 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 வாங்க. வணக்கம் வணக்கம். வாங்கண்ணா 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 வாங்க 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 எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க. வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்க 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 எல்லாரும் வாங்க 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 வாங்க. வணக்கம் வணக்கம். வாங்க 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 வாங்க. வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க. அண்ணா வாங்கண்ணா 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 வாங்கண்ணா. வணக்கம் வணக்கம்.
சதீஷ் இந்த பக்கம் வாண்ணே.
இதை பாரு, உங்களுக்கு எடுத்தாரேன். ஒரு செகண்ட் எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் காட்டணுமா? ஒரு நிமிஷம்.
புரட்சி தலைவரின் போர்படை தளபதிகள்
வாழ்க. புரட்சி தலைவர் புகழ், புரட்சி தலைவர் புகழ், எம்ஜிஆர் புகழ், எம்ஜிஆர் புகழ், தலைவர் புகழ், தலைவர் நாமம், தலைவர் கொள்கை வாழ்க வாழ்க.
ஷூட்டிங் நடந்த ஸ்பாட்டில் தான் இப்போ நாம் வந்திருக்கோம். அந்த வந்திருக்க இடத்த வந்து இனிமேல் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து அந்த படத்தில் வந்து சரோஜாதேவிக்கு அம்மாவாக அம்மா கூட வந்து நடித்த அந்த மாபெரும் மேதையை தான் நாம் இப்போ வாழ்த்த போகிறோம். அவங்க தான் இப்போ இங்கே மேடையில் உட்கார்ந்துருக்காங்க. அவங்களுக்காக இந்த நிமிடத்தில் அவங்களுக்கு செலுத்த வேண்டிய ஒரு மரியாதையை செலுத்திவிட்டு நமக்கு நம்முடைய ஏற்பாடுகளை ஆரம்பிக்கலாம். கடமையில நாம் இப்போ இருக்கிறோம். அந்த கடமைக்காக இப்போ வந்து
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர்,
Padakotti MGR, Kannadi மன்னன் எம்ஜிஆர், 1001 எம்ஜிஆர், நாடோடி மன்னன் எம்ஜிஆர், வாழ்க
Padakotti MGR, தலைவர் புகழ் வாழ்க. 1964ஆம் ஆண்டு நடிகை சரோஜாதேவி அவர்களுக்கு அவர் கணவருக்கும் படம் எடுக்கும்போது கொடுத்த சம்பளம் ரூபா 2000 என்று அந்த அம்மையார் சொல்லியிருக்கிறார். இது சம்பந்தமாக புரட்சித் தலைவர் வளர்த்த கழகத்தின் ஆணிவேர் தலைவரின் நேரடி பார்வையில் வளர்க்கப்பட்ட அருமை அண்ணன் சைதையார் அவர்கள் இடத்தில் நான் போய் கேட்டேன். 1964இல் பொன்மனச்செம்மல் தலைவர் இந்த சம்பளம் கொடுத்திருக்கிறார், ஆனால் நீங்கள் அவருக்கு இப்போது அவர்களை கௌரவிக்க வேண்டும் என்று சொன்னேன். அப்போது அந்த அண்ணன் கொடுத்த தொகையை சேர்த்து நமதும் எம்ஜிஆர் பக்தர்களும் சேர்த்து அவர்களுக்கு 10,000 ரூபாய் இன்றைய தினம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் அவர்கள் சார்பில்
சரித்திர நாயகன், சரித்திர நாயகன், எங்கள் வீட்டு பிள்ளை செம்மல், புரட்சி தலைவர், உலக சுற்று வாலிபன், எங்கள் வீட்டு பிள்ளை மக்கள் திலகம், எம்ஜிஆர் புகழ், எம்ஜிஆர் நாமம்.
புரட்சி தலைவர் அவர்களுக்கு நீங்கள் எப்படி அறிமுகமானீர்கள்? நேரடியாக அவர் அழைப்பு விடுத்தாரா?
ഷൂട്ടിങ് നടന്ന് അതിൽ MGRും മനോരമയും ഞാനും എൻ്റെ കൂടെ ഉള്ളവരും എല്ലാവരും കൂടെ ആ സ്ഥലത്ത് ചെന്നെത്തി. MGR എൻ്റെ ഭർത്താവ് എൻ്റെ കുടുംബത്തെ വള്ളത്തെ വഞ്ചിയിലാണ് കയറിയത്. കയറി ഇരുന്നപ്പോഴാണ് MGR വള്ളം ചരിഞ്ഞപ്പോൾ MGR കടയിൽ കിടന്നത്. എൻ്റെ വള്ളത്തിൽ നിന്നാണ് വേറൊരാളുണ്ട്, അയാൾ മരിച്ചുപോയി. അയാളാ വെള്ളത്തിൽ ചാടിയത്. MGR കടയിൽ കിടക്കുക. അപ്പൊ ആ ഷൂട്ടിങ് പിന്നെ നടക്കുന്ന അർത്തുങ്കര MGR അവിടെ വന്ന ആള് അടിഞ്ഞു കയറിയതുപോലെ കിടന്നു. അപ്പൊ സരോജാദേവി അദ്ദേഹത്തിനെ സ്നേഹിച്ചോണ്ടിരിക്കുക.
ആ ശരി.
MM നമ്പ്യാറിന്റെ മോളായിട്ടാണ് അതിനകത്ത്.
ആ
അപ്പോൾ അത് ഓടിച്ചെന്ന് ചെവി നെഞ്ചിലോട്ട് കൊടുത്ത് ഉഷറുണ്ട് ഉഷറുണ്ടെന്ന് പറഞ്ഞ് വാങ്ങേ വാങ്ങെന്ന്.
இவங்க மக்கள் திலகம் அவர்களும் ஆட்சி மனோரமாவும் சரோஜாதேவி அம்மாவும் இவங்களுமா சேர்ந்து தான் முதல்ல இங்க பக்கத்துல உள்ள ஒரு ஸ்பாட்ல வந்து முதல் நாள் ஷூட்டிங்கு போயிருக்காங்க. அதுல வந்து கடல்ல தலைவர் போகக்கூடிய ஒரு காட்சியை அமைக்கப்பட்டிருக்கு. அந்த காட்சியில வந்து இவங்க கணவன் தான் அந்த வள்ளத்தை இறக்கி விட்டு கடலில் செல்லும் ஒரு காட்சியை முதல் எடுத்திருக்காங்க. அது அந்த டைம்ல வந்து தலைவர் வள்ளத்துக்குள்ள படுத்திருக்கிற மாதிரி அந்த காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இவங்க கணவன் தான் அதுக்காக அந்த வள்ளத்தை தொடர்ந்து சென்றது. அதுக்கப்புறம் தண்ணியில் விழக்கூடிய ஒரு காட்சி வந்து இங்கே எடுத்திருக்காங்க. அந்த எடுத்த காட்சி வந்து முடிந்தது வந்து ஆலப்பி பீச்சில் வந்து முடியுதுன்னு சொல்றாங்க. എംജിആറെയും സരോജാദേവിനെയും നിങ്ങൾ ആദ്യമായിട്ട് കാണുമ്പോൾ നിങ്ങൾക്ക് എന്ത് തോന്നി എന്നുള്ളതാണ് ചോദിക്കുന്നത്.
ഞങ്ങൾ
ഓ, ഇങ്ങനെ ഒരു ആദ്യമായിട്ട് രണ്ട് വലിയ മനുഷ്യരല്ലേ, അപ്പൊ രണ്ടുപേരെ നോക്കുമ്പോൾ കാണുമ്പോഴും നമുക്ക് എന്ത് തോന്നി എന്നുള്ളത്.
കാണുമ്പോൾ അവര് നമുക്കറിയാമല്ലോ, അവർ വലിയ നടന്മാരാണെന്നുള്ളത് അറിയാം.
ആ, അതെ, നടന്മാരാണ് ഉണ്ട്.
ആ ബഹുമാനം നമുക്കുണ്ടായിരുന്നു.
அவங்க ஒரு பெரிய ரெண்டு பேரும் பெரிய நடிகர் என்ற முறையில உள்ள ஒரு மதிப்பும் ஒரு மரியாதையும் இவங்களுக்கு அந்த டைம்லேயே உண்டு.
ആ മതിപ്പുണ്ടായിരുന്നു.
அதனால அவங்க ஒரு பெரிய நடிகர் என்ற முறையில அந்த ஒரு பணிவிடம் தான் அவங்க கூட இவங்க பழகி இருக்காங்க.
അപ്പോൾ സരോജ ദേവി എന്നോട് വളരെ ഇഷ്ടം തോന്നി.
சரோஜாதேவி அம்மாவுக்கு இவங்களிடம் வந்து அதிகம் பாசம் அதிகம்.
ആ
இங்க ஏம்மா, இங்க எத்தனை நாள் ஷூட்டிங் நடந்தது? எத்தனை நாள், எத்தனை எத்தனை நாள், எத்தனை நடந்தது?
எத்தனை ദിവസം ഷൂട്ടിംഗ് നിങ്ങൾ പോയിരുന്നത്?
3 ദിവസം പോയിട്ടുണ്ട്.
இவங்க 3 நாள் போயிருக்காங்க. ஷூட்டிங் நிறைய நாள் நடந்தது, அவங்க 3 நாள் தான்.
3 நாள். அதுல எதனா அவருக்கு அந்த நேரத்துல நீங்க அதுல கலந்துக்கிட்டதை பத்தி போட்டோ கிட்ட எதனா இருக்கா?
போட்டோ உண்டோ?
അവരൊന്നും ഫോട്ടോ.
அப்பெல்லாம்
அந்த டைம்ல போட்டோவில் அந்த அளவுக்கு ஒரு தடவை சரோஜாதேவி அம்மா வந்து இவங்க மாதிரி சாரி உடுத்துறதுக்கு ஆசைப்பட்டு இவங்ககிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு இவங்க இப்ப ஓப்பனா ஒரு ஏரியால எப்படி
മേട്ടപ്പന് പുറകു മടിയിട്ടാണ് സാരി ഉടുത്തത്.
அவங்க வந்து பீச்ல வந்து அவங்களுக்கு இவங்க சாரி உடுத்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
കേരളത്തെ സാരി ഉടുത്ത് കാട്ടി ഉടുത്ത് കാട്ടിത്തരണം, അങ്ങനെ ഉടുത്ത് കാട്ടിക്കൊടുത്ത്.
கேரளத்துல உள்ள சாரி
கட்டி கொடுத்துருங்க.
അപ്പൊ അങ്ങനെ എല്ലാം കൊണ്ടും നമ്മൾ വളരെ ഇഷ്ടപ്പെട്ടവർ.
எம்ஜிஆர் சம்பளம் பேமெண்ட் உங்களுக்கு கையில கொடுத்தா ஹஸ்பண்ட் கையில கொடுத்தது
അയ്യോ, അതാർക്കായാലും 10 രൂപ തരും.
எப்படி சம்பளம்? எப்படி
ஹஸ்பண்ட் கையில தான் கொடுப்பாங்க.
ശമ്പളമായിട്ടൊന്നും വന്നിട്ടില്ല.
அதுக்கு அங்கே இவங்க போக முடியாது.
ഏതെന്റെ കയ്യിലാ പണം കിട്ടുന്നത്.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எம்ஜிஆர் தரிசனம் சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்கள் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஓவியன் அரியலூர் சுகுமாரன் மற்றும் எம்ஜிஆர் தரிசனம் டீம்.
ஒரு குற்றமில்லாத மனிதன் அவன் கோயில் இல்லாத இறைவன்.